NewsGlitz Tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் விஜய் ரெக்ஸின் அன்பான வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம நேர்காணல் நம்ம கூட இணைந்திருக்கிறவங்க நடிகை நமிதா அவர்கள். மேம் வணக்கம் மேம்.
வணக்கம், வணக்கம்.
இன்னைக்கு நாள்ல வந்துட்டு தேமுதிக தலைவர் மற்றும் நடிகர் captain vijayakanth அவர்களோட இழப்பு பல பேருக்கு பெரும் இழப்பாக அமைந்திருக்குது. அந்த வகையில பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே அதிர்ச்சி ஊட்டும் தகவலா இருக்கு. உங்களுக்கு வந்து இது எந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் பிரேக்கிங் நியூஸா இருந்துச்சு?
முதல்ல முதல்ல அந்த நியூஸ் கேட்கிறேன். நான் எனக்கு நம்பிக்கை வரல. ஐயய்யோ! இந்த மாதிரி எப்படி ஆயிடுச்சு? ஆம், ரொம்ப ஷாக்கிங் நியூஸ் எல்லாருக்கும். அப்புறம் நான் ரீகன்ஃபர்ம் பண்றதுக்காக என் மேனேஜர் மிஸ்டர் மனோஜ் கிருஷ்ணா அவருக்கு ஃபோன் பண்ணிட்டேன். அவர் சொன்னார், "ஆமா மேம், இது கரெக்ட் தான்." அப்புறம் நான் என் ஹஸ்பண்ட் சேர்ந்து உட்கார அது ரொம்ப ஷாக்ட் ஆயிட்டேன். பேசிக்கலி ரொம்ப ஹார்ட் பிரேக் ஆயிட்டேன். அப்புறம் I started receiving calls. எனக்கு அந்த நியூஸ் சேனல்ல கால் வந்தாச்சு. ஓகே மேம், இன்டர்வியூ வேணும். அப்போ ஓ my God! இதுதான் நிஜம். இப்போ கூட நான் லைவ் ஃபீட் பார்த்துட்டு இருக்கோம் எல்லா சேனல்ஸ்ல. நிறையா மக்கள் வந்தாச்சு. எவ்வளோ லவ் இருக்கு கேப்டனுக்காக, எவ்வளோ அன்பு இருக்கு, எவ்வளோ மரியாதை இருக்கு. அன்கம்பேரபிள்.
உண்மையில மேம் எல்லாருக்குமே ஒரு ஹார்ட் பிரேக்கிங் நியூஸா தான் இருந்துச்சு நீங்க கேள்விப்பட்ட மாதிரி. ஆனா இவ்வளோ மக்கள், இவ்வளோ லவ், அதாவது கட்டுக்கடங்காத கூட்டம்னே சொல்லலாம், அவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. இவ்வளவு பேர் பார்க்க வர்றாங்கன்னா கேப்டன்ட்ட இருக்கிற அந்த மனசுதான காரணம். நீங்களும் எங்கள் அண்ணா படத்துல வந்து அவர் கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க. அவர் பொதுவா எப்படிப்பட்ட மனிதர், ஒரு நடிகரா எப்படிப்பட்ட மனிதர்?
ஆக்சுவலி எங்கள் அண்ணா ஷூட்டிங் டைம்ல கூட ஒரு சூப்பர் ஸ்டார் தான். ஆனா அந்த டைம்ல கூட ரொம்ப டவுன் டூ எர்த், ரொம்ப ஹம்பிள். அவருக்கு அந்த டைம்ல தெரியும் எனக்கு தமிழ் சுத்தமா தெரியல அந்த டைம்ல. ஒரு வேர்ட் கூட தெரியல. ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி பேச முடியல அந்த டைம்ல. ஆனா அவர் சொன்னார், "நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ டைம் வேணும், நீங்க டைம் எடுத்துக்கோங்க. நீங்க டயலாக்ஸ் எல்லாம் நல்லா கத்துக்கோங்க. அது ப்ராப்ளமே இல்ல." அண்ட் செட்ல எல்லாரும் சேர்ந்து ரொம்ப அருமையா பேசிட்டு இருக்கோம் அந்த டைம்ல கூட. ஸோ அந்த டைம்ல கூட பிஹேவியர் சூப்பரா இருக்கு. அண்ட் அப்புறம் அதுக்கப்புறம் என்னோட முதல் முதல் மூவி ப்ரீமியர், அது எங்கள் அண்ணா ப்ரீமியர் தான். I think it released in 2004 Pongal. அப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு நான் நினைக்கிறேன். அப்போ ப்ரீமியர்ல நான் என்ன பார்த்தேன், வெரி ப்ரொடெக்டிவ், ரொம்ப அது பெண்களுக்காக ரொம்ப ப்ரொடெக்டிவ், அவர் ஒய்ஃப்காக ரொம்ப ப்ரொடெக்டிவ்.
எஸ்.
அண்ட் அதெல்லாம் நான் பார்த்தேன். அண்ட் அப்புறம் நான் மனசுல நினைச்சிட்டேன், ஓகே, ஒரு நல்ல ஹஸ்பண்ட், ஒரு நல்ல ஹஸ்பண்ட் இப்படி தான் இருக்கணும். ஸோ நிறையா குட் குவாலிட்டிஸ் இருக்கு, நிறையா குட் குவாலிட்டிஸ்.
அவர் ஒரு நல்ல மனிதர் எல்லாருக்குமே தெரியும். அந்த செட்ல வந்துட்டு சாப்பிடுற சாப்பாடுல இருந்து அந்த அங்க நடத்துற விதம் வரைக்கும் எல்லாம் கரெக்டா இருக்கணும், தமக்கு கிடைக்கிறதா எல்லாரும் கிடைக்க நினைக்கக்கூடிய ஒரு மனிதன் கேள்விப்பட்டிருக்கோம்.
எல்லாம் கரெக்ட் தான் இருக்கணும்.
அது உண்மையா மேம் செட்ல?
அப்சல்யூட்.
Absolutely correct, absolutely correct. நான் சாப்பிட்றேன், எனக்காக ஸ்பெஷல் வேணாம். எல்லாருக்கும் சேர்ந்து எல்லாம் நான் என்ன சாப்பிட்றேன் அது சாப்பாடு. இல்லைன்னா எல்லா அவரெல்லாம் என்ன சாப்பிட்றேன் அதுதான் நான் சாப்பிட்டு போறேன். ஸோ அந்த மாதிரி நேச்சர். ஒரு ரொம்ப டிசிப்ளின்ட் அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப அன்பு கொடுத்துட்டு இருக்கோம் அந்த டைம்ல கூட.
அடுத்ததா அவருக்கு கோபம் அப்படின்றது ஒரு விஷயம் எல்லாருமே பதிவு பண்ணாங்க. கோவம் வந்தா அது நியாயமா தான் இருக்கும், ஏதாவது ஒரு தப்பு நடந்தா டக்குன்னு கோவப்பட்டுருவாரு அப்படின்னு சொன்னாங்க. இதை ரியலா பாத்துருக்கீங்களா மேம்?
இல்ல, நான் ஆனஸ்ட்லி நான் அத பார்க்கவே இல்ல. ஆனஸ்ட்லி நான் எப்பவுமே பார்த்தேன் is very Energetic, ரொம்ப எனர்ஜெட்டிக் பர்சனாலிட்டி அப்படி பார்த்தேன்.
okay.
And always ready for the shot அப்படி பார்த்தேன்.
ஓகே.
அண்ட் அப்புறம் கோபமா நான் ஒரு வாட்டி கூட பார்க்கல. ஸோ அது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது.
ம். சோ அவரோட உடல்நிலை மட்டும் சரியா இருந்தா இந்நேரம் அவர் வந்து நெக்ஸ்ட் சிஎம் ஆகுற அளவுக்கு தகுதி இருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க. அவர் உடல்நிலை சரியா இருந்தா கண்டிப்பா சிஎம் ஆயிருப்பான்ற நம்பிக்கை இருந்திருக்கா?
கண்டிப்பா. நீங்க எப்போ கூட பாருங்க நீங்க. ஒரு வேளை when one CM passes away இவ்ளோ இவ்ளோ கூட்டம் தான் வரும் அந்த டைம்ல கூட. இவ்ளோ கிரவுட் அப்போ கூட வரும். சேம் லவ், சேம் ரெஸ்பெக்ட் எல்லாம் இந்த மக்கள் அதுக்காக தான் இங்க வந்துட்டு இருக்கோம். அண்ட் அதுதான் I think very true. நீங்க என்ன சொன்னார் it's absolutely correct.
நீங்க எப்ப மேம் அவரை கடைசியா சந்திச்சீங்க? அவரை கடைசியா சந்திக்கிற வாய்ப்பு எப்ப இருந்துச்சு?
மூவி பிரீமியர், எங்கள் அண்ணா மூவி பிரீமியர். அதுக்கப்புறம் நான் மீட் பண்ணவே இல்ல. ஒரு வாட்டி கூட அந்த வாய்ப்பு வரல எனக்கு.
அவரை பத்தி கேள்விப்படுற விஷயங்கள் எவ்வளவு நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஆனா அதிகமா ஹெல்ப் பண்ணவருக்கு இப்படி ஒரு நிலைமை வருமான்னு எல்லாருமே ஃபீல் பண்றாங்க மேம். சோ அதிகமா ஹெல்பிங் ஹேண்ட் பண்ணியிருக்காரு. பட் ஆனா அவருக்கு ஒரு இப்படி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு கேள்விப்படும் போது உங்களுக்கு என்ன தோணுது?
இது சிச்சுவேஷன் தான் ரொம்ப ஹெல்ப்லெஸ் சிச்சுவேஷன். நம்ம ஹெல்த்க்கு எப்போ என்ன ஆகும் நமக்கு கூட தெரியாது. ஆனா அவர் இது குட் கர்மாஸ் தான். இதெல்லாம் கர்மா, குட் கர்மா. அண்ட் இது அவர் ஃபேமிலி சேர்ந்து இருக்கும் இதெல்லாம்.
அவர் ஒரு நல்ல மனிதர் அப்படின்றதுல யாருக்குமே எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா ஒரு நடிகை கூட, ஒரு நடிகர் தான் ஒரு கிசு கிசு இருக்கும். ஆனா இத்தனை நடிகைகள் நடிச்சிருக்காங்க, எல்லா நடிகையுமே கடைசி ஊர்வலத்துக்கு வந்திருக்காங்க. யாருமே அவரை பத்தி ஒரு தவறுதலா ஒரு விஷயம் கூட சொல்லல மேம். சோ நடிகையா இருக்கட்டும், ஒரு பெண்களா இருக்கட்டும், அவர் பாதுகாப்பதுல
முடியாது. முடியாது. அவர் பத்தி அவர் கேரக்டர் அப்படி இல்ல. As long as I knew him அந்த மாதிரி கேரக்டரே இல்ல. ஸோ அவர் பத்தி யாருக்கு மனசுல எதுவுமே இருக்க மாட்டேன்.
சோ உண்மையில அவர் இறந்தது வந்துட்டு ஒரு பெரிய இழப்பாதான் இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாம எல்லா மக்கள் ரசிகர்களுக்கு இருக்குன்றத நாங்க நம்புறோம் மேம். சோ உங்களோட லாஸ்ட் அந்த அவருக்காக அந்த விஷயம் என்னவா இருக்கும்?
ஆம், அவர் எல்லாம் மக்களுக்காக, தமிழ்நாடு மக்களுக்காக எல்லாருக்காக நிறைய உதவி பண்ணியாச்சு. எல்லாருக்கும் ரொம்ப உதவி பண்ணியாச்சு. அந்த மாதிரி ஏதாவது நம்ம கூட யாரும் ஹெல்ப் பண்ணி, we just have to take him as a role model. அந்த மாதிரி ஒரு நல்லா வேலை பண்ணி, நல்லா என்ன சொல்றது, ஏதாவது சேரிட்டபிள் ஒர்க் பண்ணி, I think we can contribute it to him. அவருக்கு டெடிகேட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா மேம். சோ இந்த நேரத்துல நீங்க பேசின வார்த்தை வந்து அவங்க குடும்பத்துக்கு வந்து ஒரு பாரம் சுமக்கக்கூடிய வார்த்தைகளா இருக்கும். சோ இவ்வளவு நேரம் அவ்வளவு அழகா பேசுனதுக்காக மிக்க நன்றி ma'am. Thank you so much.
Thank you so much. நன்றி.